விசேட செய்தியொன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இந்த ஒலிப்பதிவு இடம்பெறுவது இப்போது இரவு 9:30. இந்த நேரம் வரைக்கும் இன்னும் ரணில் விக்ரமசிங்க இலங்கையினுடைய எட்டாவது ஜனாதிபதியினுடைய வழக்கு தொடர்ந்து விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இரவிரவாக வழக்கு விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சில நிமிடங்களுக்கு முன்னர் மின்வெட்டு கூட இடம்பெற்றிருந்தது அந்த பகுதியிலே. என்ற போதிலும் இப்போது அது மீளவும் வழமைக்கு திரும்பி இருக்கலாம் என்று எண்ண தோன்றுகிறது. ஆனால் இப்போது நாங்கள் பார்க்க போவது அது விடயம் தொடர்பாக அல்ல. இந்த வழக்கிலே பேசப்பட்ட அல்லது வழக்கிலே வெளிவந்த சில உண்மைகள் பற்றி பேச இருக்கிறோம். அதனுடைய சாராம்சத்தை பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட 1 கோடியே 60 லட்சத்திற்கும் மேலான தொகையை ஒரு 2 நாள் சுற்றுப்பயணத்திற்காக ரணில் விக்ரமசிங்க பயன்படுத்தி இருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கிறது. அதனை சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இன்று சில நிமிடங்களுக்கு முன்னர் நீதிமன்றத்திலே அறிவித்தார். அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே கொழும்பு கோட்டை நீதவான் முன்னிலையிலே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவினுடைய வழக்கு தொடர்பான அரச தரப்பு, அதாவது மிக முக்கியமாக சொலிசிட்டர் ஜெனரல், மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்கள் பிரசன்னமாக இருந்தார். ரணில் விக்ரமசிங்க தரப்பிலிருந்து ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன அவர்கள் பிரசன்னமாக இருந்தார். ஒரு விடயத்தினை நாங்கள் இங்கு குறிப்பிட வேண்டும். ரணில் விக்ரமசிங்கவும் ஒரு சட்டத்தரணி தான், அதனையும் நாங்கள் இங்கு குறிப்பிட வேண்டும். இப்போது நாங்கள் விடயத்திற்கு வருவோம். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய மனைவியினுடைய ஒரு மிக முக்கியமான கௌரவ பட்டமளிப்பு விழாவுக்காக கலந்து கொள்ளும் நோக்கிலே லண்டன் சென்றிருந்தார். லண்டன் செல்வதற்கு முன்னர் அவர் அமெரிக்காவுக்கும் கியூபாவுக்கும் பயணித்திருந்தார். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய விசேட நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக நியூயார்க் சென்று விட்டு அவர் மீண்டும் இலங்கைக்கு திரும்பும் வழியில், அது உத்தியோகபூர்வ விஜயம், ஆனால் லண்டனுக்கு சென்றது தனிப்பட்ட விஜயம். அவரும் அவருடைய மனைவியும் 10 போலீஸ் அதிகாரிகளும் லண்டனுக்கு சென்றிருந்தார்கள். 2025ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 17ஆம் தேதி VS Karunaratne என்று சொல்லக்கூடிய ஒரு இலங்கை பிரஜை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்வைத்த ஒரு முறைப்பாட்டுக்கு இணங்க ஜனாதிபதி செயலகத்தினுடைய உள்ளக விசாரணை பிரிவு மேற்கொண்ட விசாரணைகளின் போது 2025ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 23ஆம் தேதி இது தொடர்பிலே ஜனாதிபதியினுடைய செயலாளர் மூலம் பொலிஸ் மா அதிபருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து போலீசார் 2025ஆம் ஆண்டு 24ஆம் தேதி 5ஆம் மாதம் 24ஆம் தேதி இது தொடர்பில் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பித்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அவருடைய ஜனாதிபதியினுடைய தனிப்பட்ட செயலாளர் சண்ட்ரா பெரேரா மற்றும் அவருடைய ஜனாதிபதியினுடைய அப்போதைய செயலாளர் சமன் ஏக்கநாயக் ஆகியோரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்து கொள்ளப்பட்டிருந்தன. அதன் அடிப்படையில் இப்போது பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 1 கோடியே 66 லட்சம், அதாவது 166 லட்சம் ரூபாய்களை மொத்தமாக இந்த சுற்றுலா பயணத்திற்கு செலவழித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதிலே 133 லட்சம் ரூபாய் ஜனாதிபதி செயலகத்திலிருந்தும் 32 லட்சம் ரூபாய் போலீஸ் மற்றும் கடல் படையிலிருந்தும் செலவிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 16ஆம் திகதி இந்த சுற்றுலா இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பான முதலாவது ஆவணம் அவர்களுக்கு, மன்னிக்கவும், 2023ஆம் ஆண்டு 2023 8ஆம் மாதம் 16ஆம் திகதி இது தொடர்பான முதலாவது ஆவணம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, 9ஆம் மாதத்தில் 7ஆம் திகதி அது மாற்றப்பட்டிருக்கிறது. அதாவது முதல் ஆவணத்தில் இது தனிப்பட்ட விஜயம் என்ற போதிலும் பின்னர் அது தனிப்பட்ட விஜயத்திலிருந்து ஒரு விசிட் என்ற ஒரு வார்த்தை பிரயோகம் மாத்திரம் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீதிவான் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அதனை யார் செய்தார்கள் என்பது தொடர்பில் விசாரிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நேரத்திலே குறிப்பாக வுல் ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் தான் இந்த கௌரவ பட்டமளிப்பு விழா இடம்பெற்றிருந்தது. இந்த கௌரவ பட்டமளிப்பு விழாவிலே கலந்து கொள்ளும் நோக்கிலே சென்ற போது அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து 206 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய லண்டனினுடைய அதிசொகுசு லேண்ட்மார்க் என்று சொல்லக்கூடிய ஹோட்டலில் தான் இவர்கள் அதனுடைய ஒரு ஸ்வீட் அறையில் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு கிட்டத்தட்ட சென்று வருவதற்கான தூரம் 400 கிலோமீட்டர்கள் என்று மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் இதன் போது தெரிவித்திருந்தார். என்ற போதிலும் அந்த ஹோட்டலுக்கு மேலதிகமாக குறித்த பல்கலைக்கழகத்திற்கு அருகிலே 5 நிமிட தொலைவிலே ஒரு 2 அறைகளும் வேறு பதிவு செய்யப்பட்டிருந்ததாகவும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இதன் போது தெரிவித்தார். இதேவேளை இந்த அதாவது செலவுகளை எவ்வாறு பிரித்திருக்கிறார்கள் என்றால், வாகனங்களுக்கான வாடகையாக 45 லட்சம் ரூபாய், உணவுக்காக 3 லட்சம் ரூபாய் மற்றும் அதாவது தங்குமிடத்திற்காக 34 லட்சம் ரூபாயும் செலவிடப்பட்டிருக்கிறது. மற்றும் விருந்தினர்களுக்காக 27 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. யார் விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள் என்று தெரியவில்லை. இது தொடர்பிலே மிக முக்கியமாக நாடு நஷ்டமடைந்தது என்று உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கூறியிருந்த காலப்பகுதியில் தான் இது இடம்பெற்றிருக்கிறது என்றும் மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் இதன் போது தெரிவித்திருந்தார். அதேவேளை அவர் தெரிவித்திருந்தார், தான் அந்த காலத்திலே பங்களாதேஷிலே ஒரு அதாவது உத்தியோகபூர்வ நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக செல்கின்ற போது வெறும் $75 தேடுவதற்கும் தான் சிரமப்பட்டேன் என்றும் அதன் போது தெரிவித்திருந்தார். சரி, விடயத்திற்கு வருவோம். இந்த அதாவது ஜனாதிபதியினுடைய தனிப்பட்ட செயலாளரிடம் இது தொடர்பிலே விசாரித்த போது அவர் தெரிவித்திருக்கிறார், முதலில் இது தனிப்பட்ட விஜயம் என்றுதான் தான் நினைத்திருந்ததாகவும் பின்னர் ரணில் விக்ரமசிங்க இது தனிப்பட்ட விஜயம் அல்ல என்று தெரிவித்தது இருந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். என்ற போதிலும் சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்கவினுடைய அப்போதைய ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவிடம் விசாரித்த போது அவர் தெரிவித்திருக்கிறார், முதலில் ரணில் விக்ரமசிங்க அதாவது அபுதாபி, துபாய் போன்ற நாடுகளுக்கு செல்கின்ற போது அவர் ஒரு நாளை ஓய்வு நேரமாக கருதுவார். அதே போன்று இந்த நாளும் ஓய்வு நேரமாக லண்டனை தேர்ந்தெடுத்திருப்பார் என்று நினைத்து தான் நான் நிதியளிப்புக்கு அனுமதி கொடுத்தேன் என்று தெரிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அனுமதி கொடுத்ததன் பிறகு அந்த அனுமதியின் பிரகாரம் நிதி செலவிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க இந்த சுற்றுலா பயணத்தை இது தொடர்பிலே வினவிய போது தனிப்பட்ட பயணம், உத்தியோகபூர்வ பயணம் என்றெல்லாம் இரண்டு வகைகள் கிடையாது, எதற்கும் நிதி பயன்படுத்தலாம் என்று குறிப்பிட்டதாகவும் மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இதன் போது நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இதேவேளை குறித்த பாதுகாப்புக்காக சென்ற போலீஸ் அதிகாரியிடம் விசாரித்த போது ரணில் விக்ரமசிங்க எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அந்த பல்கலைக்கழகத்துக்கு செல்வதை தவிர அறையை விட்டு வெளியே வரவில்லை என்று தெரிவித்திருந்தார். எனவே ராஜதந்திரிகள் சந்திப்புக்கு வாய்ப்பு இருக்கவில்லை என்பது இதன் மூலம் தெளிவாகிறது என்றும் மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இதன் போது தெரிவித்திருந்தார். இதன் போது மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் என்ன தெரிவித்திருந்தார் என்றால், பொது உடைமைகள் சட்டமூலத்தின் பிரகாரம் இந்த வழக்கு தொடரப்பட்டிருப்பதால் பிரதான சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்க முடியாது, வழங்கக்கூடாது என்றும் வழங்கிவிடக் கூடவே கூடாது என்றும் உறுதியாக தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க தரப்பிலே ஆஜரான சட்டத்தரணி என்ன தெரிவித்திருந்தார் என்றால், கிட்டத்தட்ட 7 வருடங்களாக ரணில் விக்ரமசிங்க இதே நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இன்றுதான் நான் நாட்டுக்கு முதல் தடவையாக இதனை வெளிப்படுத்துகிறேன். ரணில் விக்ரமசிங்கவினுடைய மனைவி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. ஆகவே இருவரும் அவர்களினுடைய சந்தோஷங்களை அவர்களே தான் பகிர்ந்து கொள்கிறார்கள். அதை தாண்டி ரணில் விக்ரமசிங்க அவர் இல்லாவிட்டால் அவருடைய மனைவியினுடைய விடயங்களுக்கு கடினமாகிவிடும். இது போன்ற விடயங்களை தெரிவித்து பொதுநலவாய நாடுகளினுடைய இளைஞர் மாநாடு இந்தியாவில் இடம்பெற இருக்கிறது. அதில் பிரதம அதிதியாக ரணில் விக்ரமசிங்க நாளை மறுதினம் அழைக்கப்பட்டிருக்கிறார். எனவே அதில் கலந்து கொள்ளவும் வேண்டியிருக்கிறது. மற்றும் கட்டுப்படுத்த முடியாத நீரிழிவு நோயினாலும் ரணில் விக்ரமசிங்க பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார். எனவே அவருடைய அனைத்து நிலவரங்களையும் வயது முதிர்வையும் கருத்தில் கொண்டு அவருக்கு உடனடியாக அதாவது பிணை மனு வழங்குமாறு இதன் போது கோரியிருந்தார். இதுதான் இன்றைய வழக்கிலே இதுவரை வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய உண்மையான விடயங்கள். என்ற போதிலும் கூட இதுவரை இன்னும் தீர்ப்பு வெளிவரவில்லை. நீதிமன்றத்திற்கு இப்போது சிறைச்சாலை பஸ் வண்டி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தன்னுடைய எக்ஸ் தள பதிவேற்றத்தில் விசேட ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பிலே எப்படி தீர்ப்பு வருவதற்கு முன்னர் முதல் நாளிலேயே ஒரு சாதாரண சமூக ஊடகவியலாளர் இது பற்றி தெரிவித்திருப்பார். இது சமாதானத்தை விலைக்கு விற்பதை போன்றது, அது இடம்பெற்றுவிடக் கூடாது, அது தொடர்பில் ஆழ்ந்த அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை எதிர்க்கட்சியின் பல பிரமுகர்கள் நீதிமன்ற வளாகத்தை சூழ இருக்கிறார்கள். ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். இதேவேளை பல போராட்டங்கள் வெடிக்கும் என்ற விடயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருந்தன. இந்த நிலையில்தான் இப்போது நீதிமன்றத்தினுடைய வளாகத்தினுடைய பாதுகாப்புக்கு கலக தடுப்பு போலீசாரும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் தற்போதைய நிலவரமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.